ஜூன் இருபத்தொன்னு உலக யோகாசன தினம். இந்த உலக யோகாசன தினத்தை நம்ம கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் ஒரு விழிப்புணர்வு யோகாசன பயிற்சி நடைபெற்றது. இந்த இந்த பயிற்சிக்கு தலைமை தாங்கும் கொளத்தூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் இளங்கோஜி மற்றும் மாவட்ட செயலாளர் ஏ எஸ் கண்ணன்ஜி மற்றும் இராணுவ பிரிவு தலைவர் அலோ அசோகன்ஜி மற்றும் விஸ்வநாதன்ஜி மற்றும் ஹரிஜி மற்றும் சுதாகர்ஜி, கிருஷ்ணகுமார்ஜி, பரந்தாமன்ஜி. சாரி, எனக்கு வந்து நிறையா பேர் பேர் எனக்கு தெரியாது. அண்ணன் எல்லாத்துக்கும் முதல் கண் நன்றியை தெரிவித்துக்கிறேன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நம்ம மாநில ஆபீஸ் வந்து பாரதிய ஜனதா ஆபீஸு அண்ணாமலைஜி ஊரம், அதாவது பட்டி தொட்டியெல்லாம் யோக கலை பரப்பணுன்ட்டு yoga தினத்துக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆங்காங்கே வந்து yoga நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நம்ம கொளத்தூர் தொகுதி சட்டமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகத்தில் நம்ம இந்த yoga நிகழ்ச்சி இப்போ நடந்து நடைபெற்றது. yoga என்பது ஒரு பழமை வாய்ந்த கலை. இந்த கலை வந்து சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கலை. இதுல இருந்து தான் yoga நோக்கு வருமோ வருமோ இந்த மாதிரி சில அடிமுறைகள் புடிமுறைகள்லாம் இந்த யோக கலை மூலமா தான் வந்தது. கா நம்ம முன்னோர்கள் வந்து இந்த கலையை ஒரு சிறப்பாக வழி நடத்தி கொண்டு இருந்த காலகட்டத்தில் சில காலங்களில் பின்னோக்கி போக ஆரம்பித்தது. அதற்கப்புறம் நம்மளுடைய yoga இந்தியாவுக்கு வந்து நம்மளுடைய பதாஞ்சலி ஐயாவுடைய அவர்களுடைய வழியில பி கே எஸ் ஐயங்கார் அவங்க வந்து யோக கலையை வந்து கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து பரப்புனாங்க. உலகம் முழுக்க யோக கலையை கொண்டு வந்து yoga அவங்க பரப்பளவு அவங்க பரப்புனது வந்து என்னன்னா இந்தியா இந்து இவங்க தான் yoga பண்ணுவாங்கங்கிற ரேஞ்சிலே தான் இருந்தது. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஐயா ஆசன ஆண்டியப்பன் வந்து யோகா கலையை நம்ம தமிழ்நாட்டில் திருமூலரை வச்சு கொண்டு வந்தாங்க. அவர் வந்து பதஞ்சலியை வச்சு கொண்டு வந்தாரு, இவர் வந்து திருமூலரை வச்சு கொண்டு வந்தாங்க. அப்புறம் நம்ம பாரத பிரதமர் நம்ம இந்திய திருநாட்டிற்கு பிரதமராக வந்தாங்க. பிரதமராக வரும்போது நம்ம இந்திய திருநாட்டின் உள்ள அனைவருக்கும் எல்லாருமே மருத்துவம், ஹாஸ்பிட்டல், மாத்திரை, மருந்து. அவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா அதை தொலைநோக்கா பார்க்கும்போது பிரதமருக்கு ஒரு சின்ன வருத்தம். உடனே என்ன பண்ணாரு, அந்த யோக கலையை நாடு முழுக்க கொண்டு போய் ச எல்லா நாட்டையும், அதாவது சூரிய நமஸ்காரம் ஒத்துக்கவே மாட்டான் மேலே நாட்டுக்காரன் வந்து அது இந்து, அந்த சூரிய நமஸ்காரம் என்னையா மந்திரம்லாம் சொல்லி செய்யறாங்க, இதெல்லாம் நான் எப்படி செய்ய முடியும்? இன்னும் அரபு நாட்டுல கூட இதை விசேஷமா எடுத்துக்கல. நம்ம ஐயா modi ஐயா என்ன பண்ணாங்க, இந்த மேலே நாட்டில் போய் அதை ஐநா எல்லாத்துட்டையும் பேசி ஒரு yoga வந்து ஒரு சர்வதேச yoga தினமா மாற்றி நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை தேடி கொடுத்தாங்க. பாரதம் தலை நிமிர்ந்து போச்சு அந்த yoga. இந்த yoga கலை வந்து எல்லா இடத்துலையும் பரவிச்சு, பரவி இன்னைக்கு வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அந்த கலையை நம்ம மா இப்போ குறி எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷமா ஒரு விழிப்புணர்வா பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்து இந்த yoga டேட்டை நல்ல பிரம்மாண்டமா பண்றாங்க. அரசாங்கமும் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி ஜீவோ பண்ணிட்டாங்க ஐயா வந்து. அது எந்த கட்சி ஆட்சியாளர்கள் இருந்தாலும் இந்த yoga தினத்தை கொண்டாடி தான் ஆகணும். பிரைவேட் ஸ்கூலா இருந்தாலும் சரி, காலேஜா இருந்தாலும் சரி, அந்த ஜீவோ பாஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு உலக yoga தினம். இந்த உலக yoga தினம் நம்ம என்ன என்னடா நம்ம இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சா போதும்னு நினைக்க கூடாது. நம்மளோட உடலை உடல் சார்ந்த ஒரு கலை இது. உடல் நல்லா விரும்பிங்க, அதாவது நம்ம உடம்பு மேல நமக்கு அக்கறை. இதனால ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சி வளர போறது இல்லை. பிரதமருக்கு yoga செஞ்சதுனால எல்லாம் ஓட்டு போடுவாங்க, அதெல்லாம் அவரு அந்த நன்மைக்கு அவரு அதுக்கோசம் யோகாவை கொண்டு வரல. யோகாவை நம்ம இந்தியன்ஸ் வந்து அந்த யோகாவை பண்ணி உடல் நலத்தோட வாழணும். இதுல வந்து ஆன்மீகமும் கலரும். நம்ம செய்ய செய்ய ஆன்மீகம் கலரும், ஒரு சில நன்மைகள் கிடைக்கும், ஒரு சில பழக்க வழக்கங்கள் மாறும். சின்ன பசங்களை கொண்டு வந்தோன்னா அவங்களுக்கு ஞாபக சக்தி, படிப்பு சக்திலாம் வரும். இந்த yoga கலையை இந்த இடத்துல, அதுவும் கொளத்தூர் தொகுதி சார்பாக என்னை அழைத்து, நான் பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தொண்டன், சிறு தொண்டன். நான் வந்து ஆஹ் அந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கும்போதெல்லாம் நான் yoga ஒன்றும் பண்ணல. நான் ஒன்றும் பெரிய ஆரம்ப காலத்துல இருந்துலாம் யோகாவுக்கு வரல. இடைநிலையில எனக்கு உடல் நோய்வாய்ப்பட்டேன். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், இதயம் நோயாளி ஆயிட்டேன். அப்போ எனக்கு வழி தெரியல. மாத்திரை மருந்து நான் போட்டு தான் ஆகணுங்கிற கட்டாயம். ஒரு பதினஞ்சு மாத்திரை ஜி கூட தெரியும், ஏஸ் கண்ணன் ஜி கூட. நான் என்ன பண்ணேன், நான் ஏன் போடணும், நான் ஏன் மாத்திரை மருந்து போடணும், எனக்குள்ள இந்த கலையை சிவன் கொடுத்தாங்க, யாரும் கொடுக்கல. அந்த சிவன் சொத்தா எனக்கு இதை கொடுத்துருக்கிறாரு. நான் இந்த இதுல எனக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியில உள்ளவங்களும் விழிப்புணர்வு பண்றாங்க, என்னுடைய யோகாவை கொண்டு போறாங்க. நான் நேஷனல்ல ஜெயித்திருக்கிறேன், ஸ்டேட்ல வந்துட்டேன். எனக்கு நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் அந்த yoga கலை பிறந்தது. பிறந்து இன்னைக்கு நல்லபடியா நலமா இருக்கிறேன். நீங்களாம் yoga பண்ணணும். மேலும் கொளத்தூர் தொகுதி சட்டமன்ற தொகுதியில் இந்த யோக நிகழ்ச்சி நடத்திய இளங்கோஜி, ஏ எஸ் கண்ணன்ஜி, அனைத்து தாம நெஞ்சங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலக yoga தினத்தை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இதிலிருந்து நமக்கு என்ன சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நமது முனிவர்களும் சித்தர்களும் உருவாக்கிய ஒரு கலை. இந்த கலை வந்து உலக மனிதர்களே இப்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லோரும் மருந்து மாத்திரை ஆப்ரேஷன் அப்படின்ற ஒரு காலத்தில் போயிட்டு இருக்கிற கட்டத்தில் இந்த yoga வந்து ஒரு பாரம்பரியமான இந்திய கலையை உலகம் முழுவதும் சுமார் ஒரு நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளுக்கு எடுத்து சென்று இது வந்து பொதுவான ஒரு கலை, இது மக்களுக்கு நன்மை பயக்கின்ற ஒரு கலையை அனைவரும் கற்றுக்கொண்டால் இதில் மதம், இனம், மொழி பிரச்சனையே கிடையாது. இது மனிதனுடைய வாழ்வை உயர்த்தி செல்வதற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஒரு நல்ல ஒரு உன்னதமான கலையை உலகத்திற்கு எடுத்து சொல்லி இந்தியாவினுடைய கலையை உலக நாடுகளுக்கெல்லாம் நமது பாரத பிரதமர் அவர் பதவியேற்றதற்கு பிறகு இந்த ஒரு கலையை நீங்கள் செய்தீர்களானால் உடல் உடல் உடலுக்கும் உங்களுடைய பிற்காலத்தில் வருகின்ற வாரிசுகளுக்கும் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமான வாழ்வதற்கு ஒரு நல்ல ஒரு ஜீவனை உருவாக்கும் அப்படின்றது எடுத்துக்காட்டாக இதில் மொ மொழியோ மதமோ வேறு இனமோ கிடையாது. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் இது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐநா சபையில் அங்கீகாரம் பெற்று இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இதனுடைய உன்னதமான கலையை நம்ம கற்றுக்கிட்டோம்னா உடல் ரீதியாகவும் சுகர், சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா சுகர், பிபி, கொலஸ்ட்ரால்னு சொல்கிறோம். இதெல்லாம் தவிர்ப்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு வழிமுறை ஆகும். இதனை நமது தொகுதியைச் சார்ந்த திரு கதிரேசன் அவர்கள் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் மற்ற பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பல விருதுகளை வாங்கி தன் வாங்கி கொண்டு இன்று வெற்றி நடையாக நடந்து கொண்டிருக்கின்ற திரு கதிரேசன் அவர்கள் வந்து நமக்கு ஒரு சில யோக கலையை சொல்லிக் கொடுத்ததற்கு அவருக்கும் இந்த தருணத்திலே நம்ம நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அனைவரும் தினந்தோறும் அவரவர்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன யோக பயிற்சியை செய்தால் உடல் ரீதியாக நமக்கு நம் நன்மை பயக்கும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, இதனை மாநிலம் தலைவியிலும் தழுவிய தழுவிய அளவில் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய நமது மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுக்கும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் இந்த தக்க தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் இங்கே வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி பெற நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.